ஆனா அந்த சுருங்கின மனசோட தவிப்ப என் சித்தி புரிஞ்சுக்கிட்டாங்களே. எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காம எங்க ரெண்டு பேருக்கும் நல்லபடியா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களே, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ம். சில விஷயங்களுக்கெல்லாம் இந்த வாதம் பிடிவாதம் எதுவுமே கை கொடுக்காது. கொஞ்சம் பொறுத்திருந்தேன்னா அப்படியே இந்த ஊரு மெச்சுற மாதிரி உன் கல்யாணத்தை பொன்னியும் ராஜாராமும் அவ்வளவு நல்லா நடத்திருப்பாங்க.
அது உங்க நம்பிக்கை ஆண்டி, அத நான் மறுக்கல.
ஆ, எத்தனையோ வருஷத்து பழக்கம், வெறும் நம்பிக்கைன்னு சொல்லி அப்படியே விலகிட முடியாது. சூர்யாவுக்கும் இந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடம் வந்தப்போ கூட நின்னு போராடி அதை சரி செஞ்சு வச்சது யாரு? ponni தானே? ஓ விஷயத்துல ராஜாராம் முரண்டு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பா ponni போராடி இருப்பா. ஓ மனசு விரும்பின மாதிரி கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வச்சிருப்பா. ஆனா அவசரப்பட்டுட்டியே.
நான் அவசரப்படலன்னா வேற என்னென்னமோ ஆயிருக்கும். என் சித்தி எனக்கு ஆதரவா இருந்ததோட இல்லாம என் மனசுக்கு ஒரு தெம்பையும் தைரியத்தையும் கொடுத்திருக்காங்க. என் வாழ்க்கைக்கு அது போதும் ஆண்டி. என்னோட கவனம் இனி எப்பவுமே சதறாது.
உம், நீ தெளிவா இருக்கிற. ம், சரி, உன் அம்மா விட என்ன மதிச்சு இவ்வளோ நேரம் என்கிட்ட பேசுனதுக்கு ரொம்ப நன்றிம்மா.
ஐயோ ஆண்டி, ஆண்டி என்ன ஆண்டி?
சரி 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 சரி, நல்லா இருங்க. ம், நல்லா இருங்க. ம்.
ஜுரமாக தான் இருக்கு.
கொஞ்சமா போதுங்க, என்னால முடியாது.
வெறும் வயிற்றுல மாத்திரை சாப்பிட முடியாது. நல்லா கஞ்சி குடிச்சாதான் சாப்பிட முடியும். இந்தா.
ஐயோ என்னங்க இவ்வளவா? வேண்டாங்க, எனக்கு இவ்வளவு வேணாம்.
ஆ, உன்னால் முடியும் குடி. இன்னொரு டம்ளர் ஊற்றி தரேன்.
ஐயோ.
இந்தா, சூடாக இருக்கு பார்த்து.
ம்
குடி.
முடியலங்க, வேண்டாம்.
என்ன இது அப்படியே வச்சிருக்க?
இதுக்கு மேல முடியாதுங்க, வேண்டாம்.
சரி இரு, நான் ஸ்பூன்ல ஊட்டி விடுறேன், நீ அப்படியே சாப்பிடு. இந்தா
ஐயோ என்னங்க நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்களா?
ஆ சாப்பிடு, மாத்திரை போடணும்ல.
ஐயோ,
ம், இப்பதான் நீ கொஞ்சம் தெம்பா இருக்க.
மருந்து மாத்திரைனால மட்டும் இல்லைங்க, ராணி அக்கா ஃபோன் பண்ணி விசாரிச்சாங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த தெம்பு தான். நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், பொன்னிய கவலைப்படாம இருக்க சொல்லுங்கன்னு சொன்னாங்கல்ல, அது எனக்கு ஒரு டானிக்குங்க. அந்த தெம்புல தான் எந்திரிச்சு உட்கார்ந்துருக்கேன். நீங்க வேணா பாருங்க, சீக்கிரமே சரியாயிடுவேன்.
ம், நல்லா தூங்கு, எந்திரிச்சதும் சரியாயிடும்.
ம்.
ம்.
என்ன ராணி மேடம் இங்க நின்னுட்டு இருக்கீங்க? எங்கேயாவது போகணுமா? நான் வேணா டிராப் பண்ணட்டுமா?
இல்ல இல்ல இல்ல, வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டேன். பேச வேண்டியவங்ககிட்ட கொஞ்சம் பேசினா போதும்.
அப்படியா? பேசிட்டா போச்சு.
நல்லா இருக்கிற குடும்பத்தை கெடுத்து நாசமாக்கிட்டு நான் ஜெயிச்சிட்டேன்னு தம்பட்டை அடிச்சுக்கிறது அது தப்புன்னு உனக்கு தெரியலையா மாயா?
எது தப்பு? எது தப்பு? நான் அனுபவிச்ச வலியும் வேதனையும் புரிஞ்சுக்கிற சக்தி இருந்தா நான் செஞ்சது தப்புன்னு சொல்ல மாட்டீங்க.
ம் சரி, நான் இப்போன்னு சொல்றேன், உனக்கான உரிமை அங்கீகாரத்தை நீ கேட்கறதையோ ஆசைப்படுறதையோ நான் தப்புன்னு சொல்லவே மாட்டேன். ஆனா அதுக்காக நீ தேர்ந்தெடுத்த வழி இருக்கு பாரு, அது ரொம்ப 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 தப்பு.
நீ இருக்கிற பகையை இன்னும் அதிகமாக்கி நீ தப்பான ரூட்ல போயிட்ட. ஆனா நான் வந்து நீ ரொம்ப அறிவாளி புத்திசாலின்னு அப்படின்னு நினைச்சேன். ஆனா நீ முட்டாள், அதுவும் படிச்ச முட்டாள்னு நீ நிரூபிச்சிட்ட.
சூப்பர். பொன்னியை விட நீங்க என்ன ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஆ, அப்புறம் நீங்க என்ன முட்டாள் பைத்தியக்காரின்னு ஆயிரம் தடவை சொன்னாலும் நான் பொன்னிய தோக்கடிச்சதுதான் உண்மை.
ஓ,
உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, ஐஸ்வர்யா என் வீட்ல தான் இருக்கா. அவ அம்மா ponni என் வீடு தேடி வந்து அவ கால்ல விழாத குறையா நம்ம வீட்டுக்கு போலாம், என் கூட வந்துருன்னு கெஞ்சினா. ஆனா ஐஸ்வர்யா வரவே முடியாது, எனக்கு என் சித்தி தான் வேணும்னு என்னை கட்டி பிடிச்சுக்கிட்டா. தோ இப்பவும் ஒவ்வொ அதான் நாய் மாதிரி என் காலே தான் சுத்திக்கிட்டு இருக்கா. இப்போ சின்ன தம்பின்னு அவ புருஷனும் வந்து சேர்ந்திருக்கான். சரி சொல்லுங்க, நான் முட்டாளா? அதை விடுங்க, அத்தனை பேர் கூடியிருந்த அந்த மலை கோயில்ல சின்ன தம்பிய மலையில இருந்து தள்ளி விட்டது யாருன்னு யாருக்குமே தெரியாதப்போ அது உங்க அப்பா ராஜாராம்னு ஐஸ்வர்யாவை நான் தான் நம்ப வச்சேன். எங்க அப்பா தான் அவரை தள்ளி விட்டார்னு அவளையே கோர்ட்ல சாட்சி சொல்ல வச்சேன். சொந்த அப்பாவுக்கு எதிராவே பெத்த பொண்ண சாட்சி சொல்ல வச்சேனே, நான் பைத்தியமா? அப்புறம் இந்த பெரிய பையனை வீட்டை விட்டு துரத்திட்டு சின்ன பையன் சந்துருவ அந்த வீட்ல ராஜ மரியாதை கொடுத்து வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட சந்துரு உங்க உறவே வேண்டான்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இப்போ மாமனார் வீட்ல போய் விழுந்து கிடக்குறான். இதுவும் என் பிளான் தான். அப்புறம் அந்த சின்ன தம்பிய மலையில இருந்து தள்ளி விட்டது யாரு? யாரு? ஏன் ஆளு. இவ்ளோ பண்ணிருக்கிறன்னா, எல்லாத்தையும் இவ்ளோ தெளிவா செஞ்சிருக்கிறன்னா பைத்தியமா? ஆ, நான் முட்டாளா?
ம், <laughs> நீ புத்திசாலி தான், அதுவும் நீ ரொம்ப புத்திசாலி புத்திசாலி புத்திசாலி. ஆனா புத்திசாலின்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒரு முட்டாள். அப்புறம் நான் இப்படி கை தட்டினது உன்னை பாராட்டுறதுக்காக இல்ல, இது ஒரு சமிக்ஞை, புரியலையா ஐஸ்வர்யா?
ஐஷு, நீ தெளிவாதான் இருக்க. யாரு எவ்வளவு பேசினாலும் உண்மைய எவ்வளவு எடுத்து சொன்னாலும் நீ நம்ப போறது இல்லைன்னு தெரிஞ்சுதான் நானும் பேச ஆரம்பிச்சேன். இந்த பேச்சு இதோட நின்னுச்சுன்னா நான் வந்து போனதுக்கு அர்த்தமே இல்லை. அதனால எனக்காக ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கிட்டேன். சொல்ல வேண்டியவங்களே வந்து சொல்ல வேண்டியதெல்லாம் சொன்னா நீ கண்டிப்பா நம்புவல்ல? என்ன ஐஸ்வர்யா, கை தட்டின உடனே வரமாட்டியா? மாயா கிட்ட நான் எவ்வளவு ஸ்டைலா கை தட்டி பேசினேன், நீ வந்திருந்தா அது என்னமோ சொல்லுவாங்களே இங்கிலீஷ்ல என்னமோ, அது அந்த டைமிங் டைமிங் டைமிங்கா இருந்திருக்கான். இப்ப இந்த சித்தி சொன்னது எல்லாம் கேட்டுக்கிட்டியா?
ஆம், ஐஸ்வர்யா, நீ எப்போ வந்த? நீ இங்க எதுக்கு வந்த?
ஏன் நான் இப்ப வரலன்னா உண்மை வெளியே வந்திருக்காதுல்ல?
இல்ல ஐஷு.
உன்ன போய் நம்பினே, நீ எல்லாம் ஒரு மனுஷியா?
ஐஸ்வர்யா, நீ என் கூட வீட்டுக்கு வா, அங்க போய் எல்லாத்தையும் பொறுமையா பேசிக்கலாம்.
எந்த நம்பிக்கையில என்ன உன் கூட வான்னு கூப்பிடுற?